வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற மாமனிதர் யார் என்றால், எந்த கப்பல் மூலமாக வியாபாரம் செய்ய வந்து நம் இந்தியாவை ஆங்கிலேயர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், டச்சுக்காரர்கள் போன்றோர் அடிமை செய்தார்களோ அதே கப்பல் மூலமாக அவர்களை நாம் வாணிபத்தின் மூலமாக விரட்டியடிக்க வேண்டும் என்று இந்தியாவிலேயே யாரும் யோசிக்காத ஒரு செய்தியை தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் என்ற ஊரில் பிறந்த ஒரு மனிதர் சிந்தித்தார். அவர் யார்? அவர்தான் வள்ளியப்பன் உலகநாதன் சிதம்பரம் என்கின்ற வ.உ.சி. அவருடைய தந்தையார் இவரை ஒரு எழுத்தர் வேலைக்கு அனுப்பி வைத்தார். ஆனால் அவருக்கு அந்த எழுத்தர் வேலை பிடித்தமில்லாமல் இருந்தது. பிறகு மகனை சட்டக்கல்வி படிக்க வைத்தார். சட்டக்கல்வி பயின்ற சிதம்பரம் அவர்கள் வழக்கறிஞர் தொழிலை தூத்துக்குடியிலேயே மேற்கொண்டு மிகச்சிறந்த வழக்கறிஞராக, ஊருக்கு உதவும் நல்லுள்ளம் கொண்டவராக, குறிப்பாக ஆங்கிலேய அரசாங்கம் எளிய மக்களை பிடித்து அடக்குமுறை செய்தபோது அவர்கள் மீது சொல்லப்பட்ட வழக்குகளை எந்தவிதமான பணமும் பெற்றுக்கொள்ளாமல் வாதாடி விடுதலை பெற்று தந்த பெருமனிதர் வ.உ.சி. அவ்வப்போது சென்னை செல்கிற வாய்ப்பும் உண்டு. அப்படி சென்னை சென்றபோது அவர் சந்தித்த ஒரு மாமனிதர் யார் என்றால் மகாகவி பாரதி. அவரை சந்தித்த போது கடற்கரைக்கு அழைத்து சென்ற பாரதி அவர்கள், நாம் அடிமைப்பட்டு கிடக்கிறோம், ஆங்கிலேயன் நம்மை சுரண்டுகிறான், அதிலிருந்து நாம் மீள வேண்டும் என்றாராம். அது மட்டுமில்லை, அதற்கு முன்பாகவே பாலகங்காதர திலகர் சுதந்திர போராட்டத்திற்கு வித்திட்டு நாட்டு மக்களை ஒருங்கிணைக்கும் பணியில் இருக்கும்போது அவரை தன் குருவாக ஏற்றுக்கொள்கிறார் வ.உ.சி அவர்கள். பாரதியின் உணர்ச்சிமிக்க பாடல்கள், திலகரின் உணர்ச்சிமிக்க எழுத்துக்கள் அவரை வ.உ.சியை நாட்டுக்குலைக்க தூண்டியது. அது மட்டுமல்லாமல் அப்போது அங்கிருந்த தூத்துக்குடியினுடைய அந்த மில்கள், அதாவது தறி நெய்யும் மில்கள் அங்கிருந்தன. அவை எல்லாமே ஆங்கிலேயருடைய கையில் இருந்தது. தொழிலாளர்கள் அடக்குமுறையால் அடக்கப்பட்டார்கள். 12 மணி நேரம், 16 மணி நேரம் வேலை செய்தார்கள். அவர்கள் தண்டிக்கப்பட்ட போதெல்லாம் அவர்களை ஒன்று திரட்டி அவர்களுக்காக போராடி ஒரு நல உரிமை சங்கத்தை உருவாக்கி காட்டினார் நம்முடைய வ.உ.சி அவர்கள். அவருடைய முதல் செயல்பாடு என்ன என்று கேட்டால், பாதிக்கப்பட்டவர்களை பாதுகாப்பது, சட்டத்தின் மூலமாக வெற்றி பெறுவது.
பொதுக்கூட்டங்கள் மூலமாக அவர்களுடைய மன எழுச்சியை தூண்டுவது. அப்போது அவருக்கு உறுதுணையாக இருந்தவர் யார் என்று கேட்டால் வத்தலக்குண்டிலே பிறந்த சுப்பிரமணிய சிவா அவர்கள். அவரும் சுதந்திர போராட்ட வீரர் தான். பாரத மாதாவுக்கு பெரும் கோயில் எழுப்பியவர் அவர்தான். இரண்டு பேரும் தங்களுடைய பேச்சுக்களால் மக்களை எழுச்சியுறச் செய்தார்கள். பிறகு ஆங்கில அரசாங்கம் இவர்களை தண்டிக்க வேண்டும் என்று விரும்பியது. எல்லாவற்றுக்கும் சிகரம் வைத்தார் போல கப்பல் கம்பெனியை தொடங்க வேண்டும் என்று நம்முடைய வ.உ.சி அவர்கள் நினைத்தார். அதற்காக பொருளுதவி பெறுவதற்கு அத்தனை பேரும் சந்தித்தார். அந்த கப்பல் கம்பெனிக்கு பெரும் தொகை தந்து அதனுடைய தலைவராக திகழ்ந்தவர் யார் என்று கேட்டால் மதுரையிலே 4ஆம் தமிழ் சங்கத்தை உருவாக்கிய பாலவனத்தஞ்சமீந்தார் பாண்டித்துரை தேவராவார். சேலம் விஜயராவாச்சாரியார் போன்ற பெருமக்களெல்லாம் நிதி கொடுத்தார்கள். இந்த நிதிகளை வைத்துக்கொண்டு பங்குதாரர்களை வைத்துக்கொண்டு பாம்பே சென்றார் வ.உ.சி. ஆனால் கப்பல் கிடைக்கவில்லை. ஆங்கிலேயனுக்கு எதிராக கப்பலோட்ட முதலாளிகள் தர மறுத்துவிட்டனர். பிறகு மீண்டும் முயற்சித்து திலகர் அவர்களுடைய உதவியின் காரணமாக 2 கப்பல்களை அவர் இங்கிருந்து கொண்டு வருகிறார். SS Kalia, SS Lao 2 கப்பல்கள். அந்த கப்பலோடு அவர் வருகிற போது பாரதி ஒரு வார்த்தை சொன்னாராம். வெகு நாட்களாக குழந்தை இல்லாமல் இருந்த ஒரு பெண்ணுக்கு ஒரே சமயத்தில் இரட்டை குழந்தைகள் பெற்று கிடைத்தது போல பெருமையடைந்தோம். நீங்கள் கப்பலோட்டிய தமிழன் படத்திலே அதை பார்த்திருக்கலாம். அவர் வருகிற போது வ.உ.சியாக சிவாஜி கணேசன் அவர்கள் வருகிற போது கப்பலில் கரையில் நின்று பாரதி பாடுவார். எஸ்.வி. சுப்பையா யாருடைய குரலில் என்றால் நம்முடைய திருச்சி லோகநாதனுடைய குரலிலும் சீர்காழி குரலிலும் அற்புதமான அந்த பாடல் வரும். வெள்ளிப்பனிமலையின் மீதுலாவுவோம், அடி மேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம், பள்ளி தளமளித்தும் கோயில் செய்வோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம் என்று பாடுகின்ற அந்த பாடலை பார்ப்போம். கப்பல் வந்தது. இங்கிருந்து இலங்கைக்கும் தமிழ்நாட்டுக்குமான போக்குவரத்து தொடங்கியது. இவர் மீது குற்றம் சாட்ட காத்திருந்த அரசாங்கம் என்ன செய்யலாம் என்று தேடிக்கொண்டிருந்தார்கள் இவர் மீது குற்றம் சாட்டுவதற்கு. அப்போது அவர்கள் செய்த ஒரு கொடுமையான செயல் என்ன என்றால், தங்கள் கப்பல் ஓட வேண்டும் என்பதற்காக கட்டணத்தை குறைத்தார்கள், இலவசமாக தந்தார்கள். இந்த கப்பலில் சென்றால் இலவசம் என்றவுடன் நம் தமிழ்நாட்டு மக்கள் சிறிதும் தேசப்பற்று இன்றி நாட்டுப்பற்று இன்றி ஆங்கிலேயன் கப்பலுக்கு சென்றார்கள். வ.உ.சி வாங்கிய கப்பல் நட்டத்தில் ஓடியது. ஒரு நாள் அந்த கப்பல் கம்பெனி இழுத்து மூட வேண்டிய சூழலும் வந்து சேர்ந்தது. இப்போது கப்பல் கம்பெனி மூடியாகிவிட்டது. நாட்டுக்கான சுதந்திர போராட்டம் தொடங்கிவிட்டது. தொழிலாளர் போராட்டத்துக்கு தலைமையேற்று வ.உ.சி நடத்துகிறார். அப்போது தூத்துக்குடியினுடைய மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தவர் ஆங்கிலேயராகிய ஆஷ் துரை. ஆம், இந்த ஆஷ் துரை தான் வாஞ்சிநாதனால் மணியாச்சி ஜங்ஷனில் சுடப்பட்டவர். இந்த போராட்டங்களெல்லாம் நடந்தபோது அவர்களை கைது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வருகிறது. அப்போது அவர் மீது பல்வகையான குற்றச்சாட்டுகள். அதிலே ஒன்று சுப்பிரமணிய சிவாவுக்கு அடைக்கலம் கொடுத்தது. என்ன தண்டனை கொடுத்தார்கள் தெரியுமா? அதை நாம் பார்க்கிற போதே மனம் பதை பதைத்து போகும். தமிழ்நாட்டிலே பிறந்த தமிழன் ஒருவனுக்கு நாம் சுதந்திரத்துக்காக போராடிய, கப்பல் வாங்கிய அந்த பெருமை மிகுந்த மனிதருக்கு ஆங்கிலேய அரசாங்கம் இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்தது. இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்தவுடன் அதை கேள்விப்பட்டவுடனே அவருடைய தம்பி மனக்குழப்பத்தால் பைத்தியமாய் போனார். ஒருபுறம் வீட்டிலே வறுமை, மறுபுறம் சிறைக்கு செல்ல வேண்டும், தம்பிக்கோ மனநிலை சரியில்லை. இத்தனையும் தாங்கிக் கொண்டு அந்த மனிதர் சிறைச்சாலைக்கு சென்றார். வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் எப்படி ஆங்கிலேயரிடம் பேசினார்கள் என்பதையெல்லாம் பாரதியினுடைய பாடலை நீங்கள் படித்தால்தான் தெரியும். அந்த துரை என்ன கேள்வி கேட்டான், அதற்கு சுப்பிரமணிய சிவாவும் வ.உ.சியும் என்ன பதில் சொன்னார்கள். துரை சொல்லுகிறானாம், நாட்டில் எங்கும் சுதந்திர தீயை மூட்டினாய், எங்களை நாட்டை விட்டு ஓட்டினாய். உடனே வ.உ.சி சொல்றாராம், நாங்கள் 30 கோடி பேர்களும் நாய்களோ பன்றி சேய்களோ அப்படின்னு அவர் கேட்கிறாராம். இந்த உரையாடலை பாரதியினுடைய பாடலோடு எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். இத்தகைய நிலையிலே அவர் கைது செய்யப்பட்டு கோவை சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்படுகிறார். அந்த கோவை சிறைச்சாலையில் அவர் நடத்தப்பட்ட விதம் என்ன தெரியுமா? செக்கிழுக்க வைத்தார்கள். செக்கிழுத்தல் என்பது மாடு சுற்றி வர பிண்ணாக்கு போட்டு எண்ணெய் அடிப்பது. அதில் இந்த மனிதரை, சட்டம் படித்த மனிதரை, பெரிய வம்சத்திலே வந்த மனிதரை அவர்கள் கல்லுடைக்கை செய்தார்கள். கடும் வேலை வாங்கினார்கள், கடுங்காவல் தண்டனை விதித்தார்கள், அந்த செக்கிழுக்க வைத்தார்கள். செக்கிழுத்த செம்மல் அப்போது கூட என்ன நினைப்பாராம், நாம் இழுப்பது செக்கல்ல, இது இந்திய பாரத மாதாவுக்கு கிடைத்த ஒரு தேர், அந்த தேரை நான் சுற்றி சுற்றி வருகிறேன் என்று சொல்லுவாராம். அந்த செக்கு இன்றைக்கும் கூட கோயம்புத்தூரிலே அது பார்வைக்கு வைக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்படி அவர் அங்கு அவ்வளவு சிரமங்களுக்கிடையே அவர் இருந்தபோதுதான் ஆஸ்துரை மணியாச்சி ஜங்ஷனில் சுட்டுக் கொல்லப்படுகிறார். இதெல்லாம் நாம் வரலாற்றை பார்த்துக்கிட்டே வர்றோம். பிறகு இவருடைய தண்டனை காலம் குறைக்கப்படுகிறது. தண்டனை காலம் குறைந்து வெளியில் வருகிறார். வெளியில் வந்தபோது இவரை வரவேற்க ஆட்களே கிடையாது. ஒரே ஒரு தொழு நோயாளி மட்டும் காத்திருந்தாராம்.
உடம்பெல்லாம் புண். அவர் அருகில் வரவும் இவர், ஐயா நீங்கள் யார் என்று கேட்டார். அவர் அப்படியே கண்ணீர் விட்டுக்கொண்டே, நான் தான் ஐயா சுப்பிரமணிய சிவா என்று சொன்னவுடன் வ.உ.சி கதறி, உங்களுக்காக நிலைமை, உங்கள் குரலால் தமிழகம் தட்டி எழுப்பப்பட்டதே, இப்படி ஆயிற்று என்று கதறிவிட்டு அழைக்க வந்த ஒருவரிடம், நாம் வாங்கிய கப்பல்கள் என்ன ஆயிற்று என்று கேட்டார். அவர் வேதனையோடு சொன்னார், அது ஆங்கிலேயர்களுக்கே நாம் விற்றுவிட்டோம். அப்போது மனமுடைந்து போன வ.உ.சி சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? அதை சுக்கல் சுக்கலாக நொறுக்கி அந்த கடலில் எறிந்திருக்கலாமே, அவனிடத்திலே சென்று விற்கலாமா என்று வருந்தினார். அக்காலத்தில் இத்தனை நிகழ்கிற போது காந்தியடிகள் இந்திய சுதந்திர போராட்டத்திற்குள் வரவில்லை. தமிழகம்தான் கொந்தளித்தெழுகிறது. வடநாட்டிலே திலகர் ஒரு பக்கம், பிறகு காந்தி வந்த பிறகு அகிம்சா போராட்டம் ஒரு பக்கம், மிதவாதம், தீவிரவாதம், பயங்கரவாதம் அல்ல தீவிரவாதம். திலகர், பாரதி, வ.உ.சி போன்றவர்கள் அந்த தீவிரவாத இயக்கத்தை சேர்ந்தவர்கள். நாட்டை நாம் என்ன அவனிடத்தில் கெஞ்சி கேட்பது, அவன் நம்மிடத்தை விட்டு ஓட வேண்டும், அதுதான் நம்முடைய வேலை என்பாராம். அத்தகைய வேகம் கொண்டவர். பிறகு காங்கிரஸ் தலைமையிலே சில காலம் பணியாற்றினார். தலைமை பிடிக்கவில்லை, காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியேறினார். இலக்கியத்துறைக்கு அவருடைய கவனம் திரும்பியது. திருக்குறளுக்கு உரை எழுதினார். அதே போல மொழிபெயர்ப்பு துறையிலே பல்வேறு வேலைகளை செய்தார். நீதி நூல்கள் பலவற்றுக்கு உரை எழுதினார். அதிலும் ஜேம்ஸ் ஆலன் அவர்கள் எழுதிய மனம்போல் வாழ்வு என்கின்ற அந்த நூலை அவர் மொழிபெயர்த்து தந்திருக்கிறார். இலக்கியத்துறையிலே அவருடைய மொழிபெயர்ப்பு பணியும் உரையும் பதிப்புக்கின்ற தன்மையும் உடையவராக இருந்தார். வழக்கறிஞர் தொழில் செய்து பழக்கப்பட்டவராவதால் வேறு தொழில் செய்ய முடியவில்லை. சென்னையிலே சென்று மண்ணடி என்கின்ற இடத்திலே மண்ணெண்ணெய் கடை நடத்தி வைத்தார். கேட்கவே மனது நோகிற செய்தி இது. அப்போதும் வறுமை இருந்தது. பிறகு கோயம்புத்தூரில் சில காலம் இருக்கிறார். தூத்துக்குடிக்கே திரும்ப வருகிறார். அப்படி வருகிற போதெல்லாம் நாடு சுதந்திரமடையவில்லையே என்ற கவலை அவருடைய மனதுக்குள்ளே இருந்து கொண்டிருக்கிறது. அதிலே ஒரு காட்சி ஒன்று உண்டு. ஒரு நாள் வெளியில் போய்விட்டு வருகிறார். வீட்டு திண்ணையிலே 2 பேர் படுத்திருக்கிறார்கள். உள்ளே வந்த கேட்டாராம் வ.உ.சி, யார் படுத்திருக்கிறார்கள்? உங்கள் மாமா வந்திருக்கிறார். ஒருவரை ஒருவர் மாமா மருமகன் என்று அழைப்பார்களாம். யார், பாரதி மாமா வந்திருக்கிறார்? ஆமாம்.
எங்கே இருக்கிறார்? வெளியிலே படுத்திருக்கிறார். என்ன இல்லை, அவரோடு ஒருவர் வந்திருக்கிறார். இரண்டு பேரும் பேசிக்கொண்டபடி உறங்கிவிட்டார்கள். சாப்பாடு கொடுத்தாயா? வேண்டியதெல்லாம் செய்தாயா? எல்லாம் செய்தாகிவிட்டது. காலையிலிருந்து பேசுகிற போது பாரதி பேசிய பேச்சும் அவரோடு இருந்த மற்றவர் பேசிய பேச்சும் கேட்டு சற்று மனம் கலங்கினார் வ.உ.சி. என்ன காரணம்? அவர்கள் சாப்பிட்ட சில பொருள்கள் அவை உடல் நலத்திற்கு கேடு தரக்கூடியவை என்று நினைத்தார். மாமா இப்படி ஆகிவிட்டார் என்று நினைத்தார். சில நாட்கள் கழித்து ஒரு தகவல் வந்தது, பாரதி இறந்துவிட்டார் என்று 1921. அதுதான் நான் அவரை கடைசியாக சந்தித்தது என்று அந்த குறிப்பை வ.உ.சி அவர்கள் சிறு நூலாக போட்டிருக்கிறார். பாரதியோடு தனக்கு இருந்த தொடர்பினையெல்லாம் சொல்லி கடைசியில் அவர் இப்படி இந்த நிலைக்கு போய்விட்டாரே என்று அந்த செய்தியையும் பதிவு செய்திருக்கிறார். பிறகு இலக்கிய பணியை தொடர்ந்தார். அரசியலிலே ஈடுபாடு இல்லாமல் இருந்தார். வறுமை அவரை சூழ்ந்திருந்தது. அப்படிப்பட்ட சூழலும் கூட அவர் அயராது பாடுபட்டு நாட்டு மக்களுக்காக உழைத்தார். இன்றைக்கும் கூட கப்பலோட்டிய தமிழன் படம் வருகிற போது நீங்கள் அந்த படத்திலே வருகிற காட்சிகளை எல்லாம் பார்த்தால் தெரியும். உயர்குடிமத்திலே பிறந்து செல்வச் செழிப்பிலே வாழ்ந்து தொழிலாளர்கள் வேலை இழந்த போது அத்தனை பேருக்கு உணவு தந்து நாட்டுக்காக போராடி சிறைக்கு சென்று செக்கிழுத்து எத்தனையோ சாதனைகள் எல்லாம் செய்த மாமனிதர் இவர். ஆனால் 1936 நாம் சுதந்திரம் வாங்குவதற்கு முன்பாக இறந்து போனவர்களில் இவரும் ஒருவர். 47 நமக்கு சுதந்திரம் கிடைத்தது. பாரதி 21 மறைந்து விட்டார். 1936 வ.உ.சி அவர்கள் மறைகிறார்கள். அப்படி மறைகிற போதும் அவருடைய கண்களிலே அந்த கனவு இருந்தது. உலகத்திலேயே கப்பற்படை வைத்திருந்தவர்கள் எத்தனையோ நாடுகளில் இருந்தாலும் தமிழர்களுக்கு இணையான ஒரு கப்பற்படை வைத்திருந்தவர்கள் உண்டா? முற்கால சோழர்களும் பிற்கால சோழர்களும், குறிப்பாக கரிகால் பெருவளத்தானும் பிற்கால சோழனாகி ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் கப்பல் ஓட்டியவர்கள் அல்லவா? அந்த கப்பலை நாம் ஓட்ட வேண்டாமா என்று யோசித்த மனிதர் இவர்தானே. அதனால்தான் இவருக்கு கப்பலோட்டி தமிழன் என்ற பெயர் வந்தது. அந்த பெயரை தந்தவர்கள் யார் என்று கேட்டால் ம.பொ. சிவஞானம் அவர்கள் அந்த நூலை எழுதினார். கப்பலோட்டிய தமிழன் என்ற ஒரு நூல் எழுதினார். அதுதான் படமாக வந்தது. இப்படி தன்னுடைய வாழ்நாளில் உழைத்து ஓடாகி நாட்டுக்காக பாடுபட்ட பெருமகனார் தான் இவர். இவரை ஒரு வரியில் ஒரு கவிதையில் சொல்வதாக இருந்தால் எப்படி? இந்தியா என்ற தேசம் சிதைந்து கிழிந்து கிடந்தது.
கிழிந்து கிடந்த இந்திய தேசத்தை தைக்க வந்த ஓர் ஊசி வ.உ.சி என்று நாம் வைத்துக் கொண்டால் அது பொருந்தும். அவர் பெயரில் மாவட்டம் அமைந்தது, அவர் பெயரில் நினைவு மன்றம் இருக்கிறது. நான் ஒரு முறை ஒட்டப்பிடாரம் சென்றிருந்த போது அவருடைய நினைவில்லமாக்கப்பட்ட அவருடைய வீட்டுக்கு சென்று பார்த்து வந்தேன். அவர்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போய் வந்தேன். அவர் வீட்டு வாசலுக்கு அருகிலேயே மேடை போடப்பட்டது. அந்த மேடையிலே பேசுகிற போது ஒரு பெருமிதம் இருந்தது. வீரர்கள் பிறந்த மண் இது. அருகிலே பாஞ்சாலங்குறிச்சி, சற்று தூரத்திலே தூத்துக்குடி, மறுபுறத்திலே எட்டயபுரம் என்று தெற்கு மொழியின் பாரத தேவியினுடைய பாரத மாதாவினுடைய பாதத்திலிருந்து புறப்பட்ட பெருமனிதர்களில் மறக்க முடியாத மாமனிதர் வ.உ.சிதம்பரம் பிள்ளை.
அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க, பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.